சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவைகளை சந்திக்கிறவரும் தேற்றுகிறவரும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு பக்கமாக இருந்து பாதுகாக்கிறவருமாய் இருக்கிற நம்முடைய பரம தகப்பனாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து நம்முடைய இரட்சகர், நம்முடைய ராஜா, நம்முடைய மணவாளன் இயேசு ராஜாவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் சோர்ந்து போனவர்களாக, நொந்து வாடுகிறவர்களாக, கவலையிலும் கண்ணீரிலும் துக்கத்திலும் துவழுகிறவர்களாக இல்லாமல் இயேசுவுக்குள்ளாக பலப்படுத்தப்பட்ட ஒரு சுகத்தை உள்ளான மனுஷனில் அனுபவிக்கிற ஒரு காரியத்தையும் அதுக்கு தடையான காரியங்கள் நீக்கப்பட்ட விடுதலையும் குறித்து உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறோம். நன்றாக கவனிக்க வேண்டும். நொறுக்கப்படுதலை குறித்த காரியத்தை தெய்வீகமாக நொறுக்கப்படுதல் அது ஆசீர்வாதமானது என்று சொல்லுகிறேன். அதை நாமே விரும்பி தழுவிக்கொள்ள வேண்டும். அதை நாம் விரும்பி அதுக்குரிய காரியத்துக்குள்ளே நாம் முன் தேடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? இது அநேக பரிசுத்தவான்கள் வாழ்க்கையில் இருந்து குறித்து பேசிக்கொண்டிருக்கிறோம். யோவான் ஸ்நானனை குறித்து உங்களோடு சொன்னேன். அடுத்ததாக நம்முடைய வாழ்க்கையிலே அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். தாவீதை குறித்து ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். கலாத்திய நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிற காரியத்தை கவனியுங்கள். 2ஆம் அதிகாரத்தினுடைய 19-20 வசனத்தில் இப்படி பார்க்கிறோம். தேவனுக்கென்று பிழைக்கும்படிக்கு நான் நியாயப்பிரமாணத்தினாலே நியாயப்பிரமாணத்துக்கு மரித்தேனே சொல்லிட்டு 20 சொல்றாரு. 2:20 கலாத்தியர், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இந்த நான் என்ற காரியம், அதை குறித்து நான் சொன்னேன். அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெளிவாக இருந்தார். இந்த நான் என்ற காரியம் எனக்குள்ளே உடைக்கப்படுவதற்கு நான் 100% ஒப்பு கொடுத்திருக்கேன். எனக்கு நிறைய நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய பிரச்சனை என்னன்னு தெரியுமா? நான் என்னை யாராவது திட்டிட்டாங்கன்னா என்னால் ஏற்றுக்க முடியல, எனக்கு விரோதமாக யாராவது நின்னா அதை நான் என்னால் தாங்க முடியல. உடனே நம்ம அறியாமலே வருத்தப்படுகிறோம், கவலைப்படுகிறோம், துக்கப்படுகிறோம் அல்லது கோவப்படுகிறோம். எல்லாமே கலந்து வரும். இந்த நான், பவுல் சொல்றாரு, நான் என்ற காரியத்துக்கு நான் மரித்து விட்டேன். அவர் சொன்ன வார்த்தையை உங்களுக்கு சொல்ல, இது ஒரு தெய்வீகமான நொறுக்கப்படுதல். எப்பொழுதெல்லாம் இந்த சுயநலம், சுய பரிதாபம், சுயத்தை மையமாக வைத்து எனக்குரிய காரியம் கவனிக்கப்பட வேண்டும், என்னுடைய காரியங்களை முக்கியப்படுத்த வேண்டும், என்னத்தான் மதிக்க வேண்டும், என்னை வரவேற்க வேண்டும், எனக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை செலுத்த வேண்டும் என்றெல்லாம் இந்த நான் என்ற காரியத்தை சொல்லும் பொழுது பவுல் சொல்றார், இனி நான் அல்ல. அங்கே ஒரு தெய்வீகமான நொறுக்கப்படுதல் பவுலுக்குள்ள இருந்ததையும் அதை அவர் தழுவி வாழ்ந்தார் என்பதையும், அப்படி நான் என்ற காரியத்துக்கு பவுல் மரித்ததனுடைய காரியம் கிறிஸ்து அவருக்குள்ளிருந்து வெளிப்படுகிற காரியம், கிறிஸ்துவின் சுபாவம், கிறிஸ்துவின் பாரம், கிறிஸ்துவின் தரிசனம், கிறிஸ்துவனுடைய அன்பு, கிறிஸ்துவனுடைய மனதுருக்கம், கிறிஸ்துவனுடைய தரிசனத்தோடு கூட ஊழியம் செய்கிற அந்த தேவன் கொடுக்கிற அந்த அபிஷேகத்தில் வளருகிற காரியம், ஜனங்களை சந்திக்கிற காரியம், சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கென்று எங்கே வேணாலும் செல்ல வேண்டும் என்ற துடிப்பு, இது எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்குள்ளே வலியுறுத்திருக்கிறத பவுலுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம்.
பவுலுக்குள்ள காணப்பட்ட இந்த காரியம் சிலுவையிலே அறையப்படுதல் என்பது சுயத்துக்குரிய காரியத்தை சிலுவையிலே அறைந்து நான் என்ற காரியத்திலே வாழாமல் கிறிஸ்துதான் என் மூலமாக வெளிப்படணும், கிறிஸ்துதான் என் மூலமாய் காணப்படணும், கிறிஸ்துதான் என் மூலமாய் மக்களால் பார்க்கப்படணும், கிறிஸ்து தான் என் மொழியாய் பேச வேண்டும், கிறிஸ்துவை எல்லாரும் காணுன்ற அந்த ஒரு வாழ்க்கைக்கு தெய்வீகமாக நொறுக்கப்படல் வழியாக இருந்தது. உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நமக்குள்ள அந்த நான் என்ற காரியம் அது நொறுக்கப்பட, அதுதான் சுயம் என்று சொல்லுகிறோம் அல்லது சுயநலம் என்று சொல்லுகிறோம். அந்த சுயநலம் என்பது நிறைய பேருக்கு ரெண்டு கோணத்தில் வெளிப்படும். ஒரு கூட்டம் பெருமை என்ற காரியத்தில் கொண்டு போகிறாங்க, இன்னொரு கூட்டம் மிகுந்த தாழ்வு மனப்பான்மைகளை போயிடுறாங்க. இது நொறுக்கப்பட்ட ஒரு விடுதலையை தேவன் எல்லாருக்கும் கொடுக்கிறத விரும்புகிறார். அதை பற்றிக் கொள்வோமாக. எங்கள் அன்பு தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்து எனக்குள்ளே பிழைத்திருக்கிறார், நான் அல்ல என்ற இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள எனக்குள்ள ஒவ்வொருக்குள்ளேயும் ஒரு ஆழமான ஒரு தெய்வீகமாக நொறுக்கப்படும் தன்மைக்கு வழிகாட்டுகிற ஆசீர்வாதத்துக்குரிய பாதையாக இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.